கம்பம் அரசு மருத்துவமனை முன்பு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மார்க்சிஸ்ட் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டம். தேனி மாவட்டம் கம்பம் அரசு மருத்துவமனையில் புதிதாக கட்டி வந்த மகப்பேறு மருத்துவமனையில் சிலாப் பில்லர் விழுந்து கூலி தொழிலாளி உயிரிழந்ததை கண்டித்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் சார்பாக முன்னாள் எம்எல்ஏ பாலபாரதி தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி, ஆதித்தமிழர் பேரவை, அகில இந்திய பார்வர்டு பிளாக் கட்சியினர் கலந்து கொண்டு ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்று வருகின்றனர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் அரசு ஒப்பந்ததாரர் பாண்டியராஜன் மீது வழக்கு பதிவு செய்து கைது செய்ய வேண்டும் எனவும், அவர் தற்பொழுது செய்து வருகின்ற அனைத்து கட்டுமான பணிகளும் தரம் உள்ளதாக ஆய்வு செய்ய வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்தனர். அவருடன் சேர்ந்து பணியாற்றி அனைத்து பொறியாளர்கள் கைது செய்ய வேண்டும். குறிப்பாக தமிழ்நாடு பொதுப்பணித்துறை அதிகாரிகளை கைது செய்து பணி நீக்கம் செய்ய வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தனர். மகப்பேறு மருத்துவமனை அப்பாவி பொதுமக்கள் வந்து செல்லும் மருத்துவமனையில் தரமற்றிருந்தால் வருங்காலங்களில் மிகப்பெரிய விபத்து ஏற்படும் என்பது கம்பம் பகுதி மக்களுக்கு அச்சமாக உள்ளது. அதனை தர ஆய்வு செய்து மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம் என்று சொல்லி ஆர்ப்பாட்டம் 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 சர்வ கட்சியின் ஆர்ப்பாட்டம் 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 தரமற்ற கட்டிடத்தை சர்வ கட்சியின் ஆர்ப்பாட்டம் கட்டுவதற்கு அனுமதி வழங்கி ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம் பிடபிள்யூ அதிகாரியை சர்வ கட்சியின் ஆர்ப்பாட்டம் கைது செய். தரமற்ற கட்டிடத்தை கட்டுவதற்கு அனுமதி வழங்கிய பிடபிள்யூ அதிகாரியை இழப்பீடு வழங்கு. கைது செய், கைது செய். கட்டிட தொழிலாளி நம்பிராசனுக்கு பணி நீக்கம் செய், பணி நீக்கம் செய். கட்டிட தொழிலாளி நம்பி ரத்து செய், ரத்து செய். கான்ட்ராக்டரை ரத்து இழப்பீடு வழங்கு. கட்டிட தொழிலாளி நம்பிராசனுக்கு கட்டிட தொழிலாளி நம்பி.
மக்களுக்கான போர் குணத்தோடு நானும் இருக்கக்கூடிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயற்குழு உறுப்பினரும் திண்டுக்கல் சட்டமன்றத்தினுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான அன்பு தோழர் பாலபாரதி உட்பட இங்கே கலந்திருக்கக்கூடிய அனைத்து பொதுமக்களுக்கும் இருக்கக்கூடிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயற்குழு உறுப்பினரும் திண்டுக்கல் சட்டமன்றத்தினுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான அன்பு தோழர் பாலபாரதி உட்பட இங்கே கலந்திருக்கக்கூடிய அனைத்து பொதுமக்களுக்கும் நான் சார்ந்திருக்கக்கூடிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் முதற்கண் வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே.
கலந்திருக்கக்கூடிய போர்க்குணத்தோடு நானும் நான் சார்ந்திருக்கக்கூடிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் முதற்கண் வணக்கங்களையும் வாழ்.